ஆஞ்சநேய மகாவீரோ ஹனுமதே மாருதாத்மஜா சப்தஞான பிரதாய சீதா தேவி முத்ரா பிரதாய.
வள்ளியம்மை, என்ன இளவரசரோட வந்திருக்கேன்? சக்கரவர்த்தியார் வள்ளியா?
கன்னியாகுமரி கோவில்ல அவருக்கு ஆஸ்தான வித்வான் பட்டம் கொடுத்து பாராட்டு விழா நடத்துறாங்க. அதுக்காக போயிருக்காரு.
மிருதங்க சக்கரவர்த்தி சுப்பையா பிள்ளை அவர்கள், மிருதங்க சக்கரவர்த்தி சுப்பையா பிள்ளை அவர்கள், மிருதங்க சக்கரவர்த்தி சுப்பையா பிள்ளை வாழ்க!
ஆண்டவனையே இசைய வைப்பது இசை. நல்ல இசை பாடினால் கல் கரையும் இரும்பு இலகும், புற்றிலேகிற பாம்பு வெளியே வரும், பயிரும் தழைக்கும் உயிரும் தழைக்கும். அந்த இசையிலே லயம் பிதா, ராகம் மாதா. தாய் கொஞ்சம் குற்றம் செய்தாலும் மன்னிப்பார், அப்பா அடிப்பார். லயத்திலே பிசகினால் தப்ப முடியாது. இந்த லயத்திலே மிக மிக அரும்பெரும் ஞானியாக விளங்கியவர் அருணகிரிநாத சுவாமிகள். நூத்தி எட்டு தாளங்களையும் திருப்பூரிலே பார்க்கலாம். அப்படி வழி வழியாக வந்த அந்த மிருதங்க கலைக்கே ஆதி முதல்வர் நந்தியம்பெருமான். நந்தியம்பெருமான் மிருதங்கத்தை உலகத்துக்கு தந்தவர். சிவபெருமான் நடனம் ஆடிய போது நாராயணர் மிருதங்கம் வாய்ச்சார். அந்த பரம்பரையிலே வந்தவர் தான் சுசீந்திரம் வில்லிப்பிள்ளை அவர்கள். அவர்கள் தெய்வத்தோடு ஈடுபட்டு தன்னுடைய லயம் என்ற மிருதங்கத்தினாலே காயை கனியாக்கி உதிர வைத்தவர். அந்த பரம்பரையிலே வந்தவர் சுசீந்திரம் சுப்பையா பிள்ளை அவர்கள். மிகச்சிறந்த பெரும் புலவர். எல்லாருமே அன்பா பழகுவார். வித்தைக்கு அழகு வினயம். சில பேர் வித்தை வந்தவனே மண்டக்கணம் வந்துவிடும். இந்த வித்தையெல்லாம் இறைவனுக்கு உரிய. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தானே பெறவேலவர் தந்தது அருணகிரி. அல்ல ஆண்டவன் தந்த கலையை ஆண்டவனுக்கே அர்ப்பணம் பண்ண வேண்டும். நான் தான் பெரிய வித்வான் என்று இருமாந்து இருக்கக்கூடாது. இருமாந்தவர்கள்லாம் உலகத்திலே கீழே விழுந்து விடுவார். இருமாப்பே கூடாது. கன்னியாகுமரி கோயிலிலே ஆஸ்தான வித்வானாக நமது மிருதங்க சக்கரவர்த்தி சுப்பையா பிள்ளை அவர்களை நியமித்திருப்பற்றி பாராட்டி அவரை பெருமைப்படுத்தி அவர் மேலும் மேலும் இந்த வித்தையிலே சக்கரவர்த்தியாக விளங்க வேண்டும் என்று வாழ்த்தி பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க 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 என்று எங்கும் நிறைந்த ஆண்டவனை வேண்டி வாழ்த்துகின்றேன்.
மிருதங்க சக்கரவர்த்தி சுப்பையா பிள்ளை, மிருதங்க சக்கரவர்த்தி சுப்பையா பிள்ளை, மிருதங்க சக்கரவர்த்தி சுப்பையா பிள்ளை,
வாரியார் சுவாமி அவர்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம். எனக்கு மேடையில பேச தெரியாது சாமி. இந்த கன்னியாகுமரி கோவிலிலே ஆஸ்தான வித்வானாக நம்முடைய மாபெரும் மேதை நீடாமங்கலம் நீலகண்ட பாகவதர் அவர்கள் தலைவராக இருந்தார்கள். அவர்கள் பெரிய மேதை, அவங்க இருக்கலாம் பொருத்தம். ஆனா அவங்க இருந்த இடத்துல என்ன நம்பி குருவி தலையில பனங்காய வச்ச மாதிரி இதுக்கு தலைவன் ஆக்கி இருக்கிறாங்க. என்னுடைய உயிருள்ள வரைக்கும் நான் இதுக்கு நன்றி உள்ளவனா இருக்கிறேன். எனக்கு கொடுத்த நீங்க கொடுத்த பொறுப்பை நிச்சயமா நான் நிறைவேற்றுவேங்கிற உறுதியை சொல்லிக்கிட்டு உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுக்கிறேன். வணக்கம்.
மிருதங்க சக்கரவர்த்தி சுப்பையா பிள்ளை, மிருதங்க சக்கரவர்த்தி சுப்பையா பிள்ளை, மிருதங்க சக்கரவர்த்தி சுப்பையா பிள்ளை.
சாணக்கிய சபதத்திற்கு பிறகு ஒரு குடுமி அவிழ்த்து தட்டப்படுகிறது. ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது
அந்த சுசீந்திரன் சுப்பையன் ஆஸ்தான வித்வான்
நினைச்சேன். எப்ப உங்க பதவி பறி போச்சோ அப்பவே சதித்திட்டத்தை உருவாக்கி இருக்க வேண்டியதானே. நம்ம கிட்ட இருக்கிறது ஒண்ணுதானே.
மடையா, எனக்கு பதவி பறி போனதை பத்தியோ அவனுக்கு பொன்னாட பூமாலை விழுந்ததை பத்தியோ கவலை இல்லை.
வேற என்ன வேணுங்கிறீங்க?
அத்தனை பேருக்கு மத்தியில முன்னாள் வித்வான் நீலகண்டம் இந்த பெரும் பொறுப்பை ஏற்றிருந்தார். இப்போது இந்த சிறியவனை நம்பி இந்த பதவியை என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார்கள் சொன்னானே, அதுக்கு என்னடா அர்த்தம்?
சொன்னா தானே புரியும்.
என் பேர்ல நம்பிக்கை போய் அவன் பேர்ல நம்பிக்கை வச்சு பதவியை ஒப்படைச்சிட்டதாக சொல்லாம சொல்லிட்டான்.
உங்களை கொல்லாம கொன்னுட்டான். உங்க நிலைமையில நான் இருந்தா நாக்க புடிங்கிட்டு செத்திருப்பேன் அந்த மேடையிலேயே. மனுஷனுக்கு தாங்க ரோஷம் வரும்.
நாக்க நாம் ஏண்டா புடிங்கிக்கணும்?
ஆள் வச்சு புடுங்களாங்கிறீங்களா?
டேய், அவன் நாக்க எங்க எப்ப அடக்கணும்னு எனக்கு தெரியும்டா.
நீங்க செய்வீங்க, நீங்க செய்வீங்க.
ஏற்கனவே ஒத்து உதறவரை கட்டிக்கிட்டு தான் கண் கலங்குறேன். என்ன இந்த ஈர விறகரை வச்சுக்கிட்டு கண் கலங்குறேன். பெரிய நாதஸ்வர சக்கரவர்த்தி சாதகம் பண்றாரு. ஒத்து உதறதுக்கு என்ன சாதகம் வேண்டியிருக்கு? இந்த வாரேன்.
ஐயா கேட்ட கேட்டுக்கு வெஞ்சாமரம் வேற வெஞ்சாமரம். இங்க ஊதுற காத்த வந்து அடுப்புல ஊதுற அடுப்பாவது எரியுமில்ல.
ஏண்டி என்ன என்ன அடுப்பு ஊதுறவன் நினைச்சியா? நான் சாதகம் பண்ணும்போது இப்படி எல்லாம் பாதகம் பண்ணாதேன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லி இருக்கிறேன்.
பொல்லாத சாதகம். நாளைக்கே மேடையில போய் உட்கார்ந்து தோடி கல்யாணி காம்போதின்னு ஆலாபனம் பண்ண போறாரு. ஊதுறது ஒத்து, இதுல என்ன பெருசா கெத்து?
ஏண்டி நான் தெரியாம கேக்குறேன், இதுல வர்றது வெறும் காத்துன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா?
பின்ன என்ன தெண்டல் காத்த?
அரைஞ்சு பல்ல உடைச்சிருவேன்.
கைய கைய ஓங்குனீங்க மரியாதை கெட்டு போகும், ஜாக்கிரதை. ஏதோ ராஜரத்னங்கிற பேரை கேட்ட உடனே பெரிய நாதஸ்வர வித்வானாக்கும் நினைச்சு நம்பி கழுத்த நீட்டினேன். அப்புறமாவில தெரிஞ்சது வெத்தா ஊதுற ஒத்துன்னு. இந்த ஒத்து ஊதுறவரை கட்டிக்கிட்டதுக்கு ஒரு பலூன் ஊதுறவரை கட்டிக்கிட்டு இருந்திருக்கலாம்.
நீ மாத்திரம் என்னடி, நான் பொண்ணு பார்க்க வரும்போது கொல்ல பக்கம் தையா தக்கான்னு குதிச்சுக்கிட்டு இருந்த, இடுப்புக்கு மேலதான் எனக்கு தெரிஞ்சது.
ஏன் எனக்கு என்ன?
ஏதோ நீ பெரிய பரதநாட்டிய வித்துவை நினைச்சு ஆசைப்பட்டு உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சது நீ சாணி மிதிச்சுக்கிட்டு இருந்தேன்னு. சாணி மிதிக்கிற பரம்பரையில பிறந்துட்டு சவுடால அடிக்கிற நீ
ஆமா, நாங்க சாணி மிதிக்கிற பரம்பரை தான். சாணி மிதிக்கிற பரம்பரையில இருந்து தான் நாற்பது பவுன் நகையும் நாலு ஏக்கர் நிலமும் கொண்டு வந்தேன். அதை வச்சு தின்னுக்கிட்டு திமிரு என்ன வேண்டியிருக்கு திமிரு. எங்க பரம்பரையை நீங்க கேவலமா பேசினதுக்கு எங்க அப்பா கிட்ட சொல்லி.
யார் அந்த பெரிய சாணி கிட்டயா?
ஆமா, அதே சாணியை சட்டியில வச்சு உங்க தலையில நான் சமக்க வைக்கல. நான் சாணி வியாபாரி சடையாண்டி மக இல்ல.
நாத்தம் முடிச்ச குடும்பம்.
நான் தகத்தர் பேசுறீங்க, நாரி போகு நாரி. வாடா,
இதோ வர எனக்கு என்ன பயம்?
உங்களை யாரு கூப்பிட்டா? இங்கே கிடங்க. ஞானம் எந்திரா. இன்னமே ஒரு நிமிஷம் நான் இந்த வீட்டுல இருக்க போறதில்ல. எந்திரி. இத பாருங்க, இது வரைக்கும் நீங்க ஒத்து தானே ஊதிக்கிட்டு இருந்தீங்க. நாளையில இந்த சோத்துக்கும் தண்ணிக்கும் ஜெயின் சக்குன்னு தாளமே போட போறீங்க.
நானா? நான் ஏண்டி தாளம் போட போறேன்? என் பால்ய சிநேகிதன் இருக்கானே மிருதங்க சக்கரவர்த்தி, மூஞ்சிய சுளிக்காம மூணு வேளையும் போடுவாண்டி தண்ணியும் சோறும்.
யோ ஒத்து, நீ நாரி நரங்கொலஞ்சி நாய் படாத பாடுபட்டு ரஞ்சிதா ரஞ்சிதான் கெஞ்சிக்கிட்டு என்ன தேடி நீ நாகர் கோயிலுக்கு வரல. நான் சாணி வியாபாரி சடையாண்டி மக இல்ல.
அடியே சாணி, நீ சிரிப்பா சிரிச்சு இந்த ஒத்த தேடி வரல, நான் ராஜரத்னம் இல்ல.
பேர்ல எல்லாம் ஒண்ணு குறைச்சல் இல்ல. ராஜ ரத்னம் நாதஸ்வர சக்கரவர்த்தி ஒத்து. அத்தான் ஆயிட்டா. இந்த ஆளு எப்ப பார்த்தாலும் என்ன சாணி பரம்பரை சாணி பரம்பரைன்னு சொல்றாரு. நான் சாணி பரம்பரைன்னு தெரிஞ்சானே இந்த ஆளு என்ன கட்டிக்கிட்டாரு.
புருஷனை போய் அந்த ஆள் இந்த ஆள் நான் சொல்றேன், யாராவது பார்த்தா தப்பா நினைக்க மாட்டாங்க.
அதையாவது சொல்றேன்னு அது அந்த ஆளு தெரிய மாட்டேங்குது. எப்ப பார்த்தாலும் கைய வாங்குறாரு. நான் கைய வாங்குறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
சக்கரவர்த்தி, நான் கைய வாங்கி பல வருஷம் ஆச்சு. இவ பொய் சொல்றா சாணி.
பாத்தீங்களா பாத்தீங்களா, உங்க முன்னாடி என்ன சாணின்னு ஒத்து
சாணி
புருஷன் பொண்டாட்டி சண்டைன்னா வீட்டுக்குள்ள இருக்கணும். குப்பையை கொண்டாந்து வீதியில கொட்டுற மாதிரி குடும்ப மானத்தை தெருவில கொட்டுறது.
அது அவகிட்ட சொல்லுங்க சாணி, சாணி கிட்ட சொல்லுங்க சாணி.
ஒத்துக்கிட்ட சொல்லுங்க. ஒத்து.
இனிமே ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்க, நீ சாணி மிதிக்கணும், இவ ஒத்து ஊதணும்.
ஐயோ என் வாய் சும்மா இருக்காதே.
போய் ஊது போ.
சக்கரவர்த்தி சொல்லிட்டாரு, வாய் போய் ஊதுவா. அடே போய் விளையாட.
பிரயாணம் எப்படி கஷ்டமா இருந்ததா?
வண்டிதான் ஓடிச்சு, நான் ஓடல. எனக்கு என்ன கஷ்டம்? <laughs> நீ சௌரியமா இருக்கில்ல?
நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன குறை?
பதிலுக்கு பதிலா? வள்ளியம்மா, கண்ண எங்க?
வாசல்ல தான் இருந்தான், எங்கேயாவது விளையாட போயிருப்பான்.
வேலு, வாத்தியத்தை வச்சுட்டு அது கூடை பையன் கொண்டா. வேலு, இங்க வா, துண்டபுடி.
ஐயா,
சாப்பிடு.
எனக்கு எதுக்குய்யா, நல்ல பொருளா இருக்கு, சின்னையா கொடுங்க.
வாடாங்க ராஸ்கோல், நீ எனக்கு ஒரு மகமாரி தாண்டா. சாப்பிடு போ. ஆமா, இவ்வளவு நாள் நானும் வெளியூர் போயிட்டு வர்றேன். என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கியன்னு நீ என்ன கேட்டிருக்கியா?
நானும் இத்தனை வருஷமா உங்களுக்கு சமைச்சு போடுறேன். ஒரு நாளாவது இன்னது சமைச்சு போடுன்னு நீங்க எங்கிட்ட கேட்டிருக்கீங்களா?
<laughs> உனக்கு தான் என் ருசி தெரியுமே.
உங்களுக்கு தான் என் மனசு புரியுமே. வெளியூர் போயிட்டு வர புருஷன் சௌக்கியமா வந்திருக்காரான்னு பாக்குறவோ சம்சாரி, பொருளை கொண்டு வந்திருக்காரான்னு கேக்குறவோ வியாபாரி.
பலே பலே, உன்னுடைய இந்த பொன்னான வார்த்தைக்காக கண்டிப்பா ஒண்ணு கொடுத்தே தீரணும். பக்கத்துல வா,
என்ன?
வாங்க
ம்
வாங்கன்னு.
என்னங்கது உங்களுக்கு போத்தன பொன்னாடியே?
ஆ, உனக்கு எனக்குன்னு தனியா பிரிக்காத வள்ளியம்மே, நமக்கு போத்துறதுன்னு சொல்லு. <laughs> நீ இல்லைன்னா வாழ்க்கையில எனக்கு இவ்வளவு பேரும் புகழ் கிடைச்சிருக்குமா? ஒருத்தனுக்கு அழகான மனைவி வாச்சு பிரயோஜனம் இல்லை. அவளே அருமையான ரசிகா வந்துட்டா ஒரு கலைஞனுக்கு அதை விட என்ன பாக்கிய வேணும்னு. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால என்ன ஜெயிக்கணும்னு திட்டம் போட்டு மேடைக்கு வந்தவ இல்ல நீ?
உங்க மேல பொறாமப்பட்ட அத்தனை பாகவதர்கள் ஒண்ணு சேர்ந்து ஒரு பொண்ணை வச்சே உங்களை மட்டம் தட்டுன்னு நினைச்சாங்க. நிறைய பணத்தை கொடுத்து எங்க அப்பாவையும் சம்மதிக்க வச்சுட்டாங்க. நானும் உங்களை ஜெயிக்கணுங்கிற முடிவோட தான் மேடைக்கு வந்தேன்.
நீயா
வாழ்க்கை பூரா உங்களையே எனக்கு சொந்தமாக்கிட்டேன்ல.
நீ ஆக்கு அடியாயா, நீ ஆக்கு அடி, நீ ஆக்கு அடியா. யாரா பரதேசி?
பாத்தியாடி, தாம்பத்தியம்னா இப்படி அந்யோன்யமா இருக்கணும். வீட்டுக்கு வந்த புருஷனை அன்பா ஆசையா எப்படி நடத்தணுங்கிற தங்கச்சி கிட்ட தெரிஞ்சுக்கோ.
அவங்க அன்பா ஆசையா வரவேற்கிறாங்கன்னா ஐத்தான் வெளியூர்ல இருந்து வரும்போதெல்லாம் புதுசா நகை, புதுசு புதுசா புடவை, போற இடத்துல இருந்தெல்லாம் பொன்னாடை எல்லாம் வாங்கிட்டு வர்றாங்க. நீ என்ன வாங்கிட்டு வர்ற? பொன்னாடை.
பல்ல உடைச்சிருவேன்.
யார் பல்ல யார் உடைக்கிறது?
சாணி, நீ சாணி
குட்டி ஒத்து ஒத்து.
சனியனே, இப்பதானே சண்டை தீர்த்து வச்சுட்டு வந்தேன், மறுபடியும் என்ன சண்டை?
என்ன சாணி சாணி.
இப்ப எதுக்காக வந்தீங்க
நாங்க வந்த விஷயமே வேறங்க.
சொல்லு.
உங்க பையன் கண்ணனும் என் பையன் அண்ணனும் இவளாலதான் குழப்பமே. நம்ம ரெண்டு பேர் பையன்களும் கோயில கலாட்டா பண்றாங்களா?
கலாட்டாவா?
ஆமாங்க.
டேய் ஞானு, காய் பழுக்குதா?
இன்னும் பழுக்கலடா கண்ணா.
டேய், கொஞ்சமாவது மஞ்சள் நேரம் காட்டுதா?
ம், இது பழுக்கிறதுக்குள்ள நான் பழுத்துருவோம் போல இருக்குடா.
டேய், இன்னும் வேகமா அடிச்சா பழுத்துருண்டா.
பாத்தீங்களா?
அண்ணா, என்னடா அது?
அப்பா, நான் மிருதங்க வாசிச்சு காய கனிய வைக்க போறேன்பா.
அட மக்கு, காய கனிய வைக்கிறதுக்கு மீன் பிடிக்கிறான். டேய், காய கனிய வைக்கிறதுன்னா கொடாப்புல போட்டு புகைய வச்சு ஊதணும்.
இந்த ஊதரை பத்தி உங்களை விட்டு போகாதே. அவன் அவங்க அப்பா மாதிரி மிருதங்க வாசிச்சே காய கனிய வைக்க பாக்குறான்.
ஆமாங்க, நீயும் உங்க அப்பா மாதிரி பெரிய மிருதங்க சக்கரவர்த்தி ஆகணும்னு சொன்னேன். அப்பா இருந்தே வாசிக்க ஆரம்பிச்சிட்டான்.
அப்பா மாதிரி நீ வாசிக்கணுமா? இந்த மாதிரி கண்டபடியில அடிக்க கூடாது. நாளையில இருந்து உனக்கு முறைப்படி சொல்லி கொடுக்கிறேன்.